சென்னை டு திருப்பதி போனோம். நைட்டு 3 மணிக்கு எங்களுக்கு தரிசனம். அதனால் நைட்டு 10 மணிக்கு மேலே ஏற ஆரம்பித்தோம். மேலே இருந்து கீழே பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ட்ராவலும் நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு இருந்தே நாங்கள் மேலே போய் சேர்ந்துட்டோம். நாங்கள் விடிய காலம் 4:30 மணிக்கு சாமி பார்த்தோம். நல்ல ஒரு நைட்டு இருந்ததுனால நல்லா ஜிலு ஜிலுன்னு எந்த வெக்கையும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஃபெசிலிட்டி பண்ணி தந்திருக்காங்க. நல்லா மொட்டை எடுக்கிறதுக்கு ஃப்ரீ தான். நம்ம ஃப்ரீ டிக்கெட் எடுக்கிறதுக்கு காலையில் அங்கே வெள்ளிக்கிழமை போனோன்னா 2 to 6 வரைக்கும் ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறாங்க. நம்ம ஆதார் கார்டு முக்கியம். 12 வயசு 12 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு டிக்கெட் கிடையாது. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்க எத்தனை மணிக்கு நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை மணிக்கு நம்ம போனால் செக்கிங் உண்டு. கீழே நம்ம டிக்கெட் வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளை ஃபுல் செக்கிங், பஸ்ஸில் போனாலும் சரி காரில் போனாலும் சரி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் விட்றாங்க. பிளாஸ்டிக் ஐட்டங்கள், வாட்டர் பாட்டில் வந்து நோ, எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. மேலே நம்ம போயிட்டு நம்ம க்யூவில் நின்று மொட்டை எடுத்துகிட்டு க்யூவில் நின்று தரிசனம் பண்ணால் அது வரிசையில் போய் சீக்கிரமாகவே நாங்கள் சாமி பார்த்துட்டோம். சாமி பார்த்துட்டு வெளியே வந்தப்புறம் ஃபோன் எங்கேயுமே அலௌடு கிடையாது. திருப்பதியில் இருக்க கீழ் திருப்பதியும் சரி மேல் திருப்பதியும் சரி எந்த கோவில்லையுமே ஃபோன் அலௌடே கிடையாது. ஃபோன் வைக்கிறதுக்கு லாக்கர் எல்லாமே இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம கார்லேயே ஃபோனு செப்பல் எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டோம்னா சாமி கும்பிட்டுட்டு வந்து எடுத்துகிட்டு நமக்கு தேவைன்னா வெளியில் மட்டும் நம்ம இந்த மாதிரி ஃபோட்டோஸு வீடியோஸு எதுனாலும் எடுத்துக்க முடியும். உள்ளே எது எக்காரணத்தை கொண்டு ஃபோன் அலோடே கிடையாது. 4 இடத்துல செக்கிங் பண்ணுறாங்க. நம்மளை செக்கிங் பண்ணிட்டு தான் உள்ளேயே விடுறாங்க. தெப்பம் இது காலையில் அங்கே பிரதட்சணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் காலையில் 4 to 5 வந்து திறந்து விட்றாங்க. அதில் குளிச்சுட்டு அப்படியே போய் அங்கே பிரதட்சணம் பண்ணுறவங்களுக்கு வழியை திறந்து விட்டு அங்கே பிரதட்சணம் பண்ணுறாங்க. இது தெப்பத்தில் இருக்க கோவில். இது திருப்பதி. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். காலையில் நம்ம தரிசனம் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பண்ணிவிட்டு நம்ம வெளியில் பார்க்கும்போது அந்த கிளைமேட்டு, அந்த வியூ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மக்கள் எக்கச்சக்கமான மக்கள் நிறைய பேர் டெய்லி சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல பெரிய கியூ தான், நம்ம போய்கிட்டே தான் இருக்கணும். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. மக்கள்லாம் பார்த்து நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. இயர்லி மார்னிங்கில் பின்னாடி மலை, அந்த கோபுரம் இருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த ஓரத்தில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா திருப்பதி இந்த பக்கம் அலமேலு மங்கம்மா இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சு அங்கேயே படுத்துருந்தாங்க. தேங்காய் உடச்சிட்டு தான் நம்ம வந்து மலை ஏறிட்டு தேங்காய் உடச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து கீழே இறங்கணுமா. அதனால் தேங்காய் உடைக்கிற இடத்துலையும் சரியான கூட்டம் தான். நின்று எல்லோரும் சாமி கும்பிட்டு சூட வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி தான் தேங்காய் உடைக்கிறதுலேருந்து எடுத்தேன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பின்னாடி மலையோடு சேர்ந்து கோவில் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
தேங்காய் உடைச்சிட்டு ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் கோவில், அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நைட்டு 10 மணிக்கு போனோம். காலையில் நாங்கள் 6 மணிக்கெலாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் கீழே ரிட்டன் கிளம்பிட்டோம். நைட்டு வரைக்குமே எல்லா கடைகளுமே திறந்துருக்கு. காலைல 6 மணிலேருந்து டிஃபன் கூட எல்லாமே வெளியில் கிடைக்கிது. அன்னதானமும் போடுறாங்க. நாங்கள் அவ்வளோ நேரம் இல்லை, 6 மணிக்கெலாம் நாங்கள் எல்லாத்தையும் முடித்ததுனால சீக்கிரமாக நாங்கள் கீழேயும் இறங்கிட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு என்ட்ரியிலையும் இந்த மாதிரி நல்லா அழகாக இந்த பக்கம் அந்த பக்கம் செடி வளர்த்து இருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கேமும் சூப்பராகவும். கோவிலில் பிரசாதமும் கொடுக்குறாங்க. சாமி கும்பிட்டு வரும்போது சின்ன லட்டாக நம்மளுக்கு பிரசாதமும் கொடுக்குறாங்க. நம்ம லட்டு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். ஃப்ரீ தரிசனத்துக்கு உள்ள டிக்கெட் உள்ள லட்டு 2. நமக்கு லட்டு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா லட்டு, 200 ரூபா லட்டுன்னு இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். நான் போய் 12 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது முன்னாடி இருந்ததுக்கும் இப்போது. எல்லா ப்ளேஸுமே க்ளீனாக இருக்குது. நம்ம க்யூவில் நடந்து போனாலும் அங்கங்கே பாத்ரூம், தண்ணி எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. ஃபேனும் போட்டிருக்காங்க. மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சேஃபாக நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மொட்டை எடுக்கிறதுக்குமே ஃப்ரீ டிக்கெட்டு தான். அது அங்கேயுமே க்ளீனாக இருக்குது. சின்ன பசங்களுக்கு சுடு தண்ணி கூட வச்சுருக்காங்க. பாத்ரூம் தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்குது. குளிக்கிறதுக்கு எல்லாம் செய்கிறதுக்கு அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவ்வளோ ஒரு நீட்டாக இருந்துச்சு. கீழே இறங்கும்போது வியூஸு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எங்கேயும் நின்று நம்ம கார்லேயோ இதுலேயோ வந்து நின்று ஃபோட்டோ எடுக்க முடியாது. நம்ம நல்லா வியூஸை பார்த்துக்கிட்டே வரலாம். காடு, மரம், செடி கொடின்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதிக்கு நடந்து வர்றவங்களுக்கும் சைடில் வந்து நடக்கிறதுக்கு நடப்பாதை மாதிரி போட்டு அதுக்கும் செட்டு போட்டு வச்சுருக்காங்க. நிறைய பேர் நடந்து வந்தும் தரிசனம் பண்ணுவாங்களாம். ஆன்லைனில் டிக்கெட் கிடைக்காதவங்க எல்லாருமே கீழ் திருப்பதி வந்துட்டு ஒரு 3 இடத்துல டிக்கெட் கொடுக்குறாங்க. காலையில் 2 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும். ஆதார் கார்டு கம்பல்சரி. சின்ன பசங்களுக்கு டிக்கெட் கிடையாது. நம்ம க்யூவில் நின்று டிக்கெட் எடுத்துகிட்டு நம்மளை ஒரு ஃபோட்டோ மாதிரி ஸ்கேன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம டிக்கெட் கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு தான் நம்ம மேலேயே ஏற முடியும். மேலேயும் 4 இடத்துல வந்து செக் பண்ணுறாங்க. நம்ம ஹேண்ட்பேக் முதற்கொண்டு செக் பண்ணுறாங்க. நம்ம தேவையானது மட்டும் ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதே மாதிரி கீழே மேலேருந்து பார்த்தா இதை கீழே வியூ எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு.